ஹலோ நண்பர்களே, குவைத்தில் இந்தியர்கள் பலர் தீ விபத்தில் மாட்டி இறந்துருக்காங்க. கிட்டத்தட்ட 45 நபர்கள் இப்போ வரைக்கும் இறந்ததாக குவைத்தினுடைய கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. மங்காஃப் அப்படிங்கிற ஏரியாவில் ஏற்பட்ட தீ விபத்தில் நம்முடைய தமிழகத்தை சார்ந்த எத்தனை நபர்கள் இருந்திருக்காங்க, இறந்திருக்காங்க அப்படிங்கிறதும் இன்னும் முழுமையாக வெளியிடப்படலை. விரைவிலேயே வெளியிடப்படும். வீடியோ பார்க்குறவங்க முழுவதுமாக பாருங்கள். நிறையா முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. குவைத்தில் இருக்கக்கூடிய மங்காஃப் அப்படிங்கிற பகுதி லேபர்கள் அதிகமாக, தொழிலாளர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதி. அதுவும் நம்முடைய இந்திய நாட்டை சார்ந்தவங்க அதிக அளவில், தமிழர்கள் அதிக அளவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கட்டிடத்தில் இன்றைக்கி காலையில் 4 மணிக்கு தீ விபத்து வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த பில்டிங்கினுடைய செக்யூரிட்டி காவலாளியினுடைய ரூமில் தான் கேஸ் லீக் ஆகி இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு முதல் கட்ட விசாரணை வந்து தெரிவிச்சிருக்காங்க. தீ விபத்து ஏற்பட்ட உடனேயே அங்கே ஃபயர் ஃபைட்டர்ஸ் உடனடியாக வந்திருக்காங்க. குவைத்தினுடைய தீயணைப்பு படை வீரர்கள் அதை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம் அப்படின்ட்டு எவ்வளவோ முயற்சி செய்தும் கிட்டத்தட்ட 45 நபர்கள் வரைக்கும் இப்போ வரைக்கும் வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படின்ட்டு அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அதே போல் அந்த இடத்துல 160 நபர்கள் இருந்ததாகவும் வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. 160 நபர்களுமே வந்து உள்ளதான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு செய்தி வந்து வெளியாகிட்டு இருக்கு. அதே போல் இந்த 45 நபர்கள் அப்படிங்கிற எண்ணிக்கை வந்து கூடும், இன்னுமே அதிகரிக்கும் அப்படின்ட்டு தான் வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் இந்த மாதிரி கேம்பில் அதிகமான தொழிலாளர்களை கேம்பில் வாடகைக்கு சீப்பான இந்த தினாருக்காக ஆசைப்பட்டு இந்த ரூமில் வந்து அதிகப்படியான தொழிலாளர்களை வைக்கிறாங்களோ அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ட்டு வந்து உள்துறை அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. நாளையிலிருந்தே குவைத் முழுவதும் கேம்புகளில் ஒரு ரூமில் இத்தனை நபர்கள் தான் இருக்கணும் அப்படின்னா அந்த நபர்களுக்கு மேலே ரூம் வாடகையை வாங்கிட்டு உள்ளே வைக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் கைது செய்யப்படுவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் குவைத்திற்கான இந்திய தூதர் டாக்டர் ஆதர்ஸ் ஸ்வைகா அவர்களும் தற்பொழுது அந்த மங்காஃப் பகுதியில் தான் வந்து இருக்கிறாங்க. அங்கே இந்தியர்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்வதற்கு தயாராக இருப்பதாகவும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. விரைவிலேயே ஒரு எமர்ஜென்சி நம்பர் வந்து அறிவிக்கப்படும். அந்த இடத்துல யார் யாரெல்லாம் இறந்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலை அது மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் வீடியோ பார்க்கக்கூடிய நம்முடைய சப்ஸ்கிரைபர் அந்த மங்காஃப் பகுதியில் இருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அந்த பில்டிங்கில் தமிழர்கள் எத்தனை நபர்கள் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அதே போல் தொடர்ந்து இந்த அப்டேட்டை வந்து நம்முடைய சேனலில் இன்றைக்கி வந்து போட்டுக்கிட்டே இருப்போம். வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும்.